அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு க்ரீமியாக ஒரு ரெசிபி பண்ணலாம் வாங்க. சிக்கனில் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பால், சர்க்கரை, நெய் எல்லாம் சேர்த்து பண்ணுறது. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, இஞ்சி பூண்டு, மிளகு, உப்பு சேர்த்து நல்லா கலந்து அதோட சிக்கனையும் கலந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நம்ம நெய்யை ஊற்றி பச்சை மிளகா, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு முந்திரி போட்டு பாலை போட்டு நல்லா கிளறி இறக்க போகிறோம். அவ்வளோதான். வாங்க அதோட கூடயே ஒரு கதையும் கேட்டுக்கோங்க. இப்போ ஒரு கிராமம் இருந்துச்சு. ஒரு கிராமம் ரொம்ப அழகான கிராமம். அந்த கிராமத்தில் நல்ல விளைச்சல் இருந்துச்சு. மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பண்ணிவிட்டு, அவங்க வயலை உழுதுட்டு, அவங்க பயிர் வேலை பண்ணிவிட்டு ரொம்ப நிம்மதியாக இருந்தாங்க. அப்போ அந்த ஊருக்கு ஒரு முனிவர் வராரு. முனிவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த அழகான ஊரை நல்லா சுற்றி பார்த்துட்டு ஒரு மரத்தடியில் உட்காந்துக்கிறாரு. உட்காந்துட்டே இருக்கார். நான் அந்த மக்கள் யாருமே அவரை கண்டுக்கிறதில்ல. அவங்க வேலை பாட்டுக்கு அவங்க பயிர் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவர் உட்காந்தாரு, உட்காந்தாரு, உட்காந்தாரு. சாயந்தரம் ஆச்சு. சாயந்தரம் ஆனப்போ கூட அவங்க யாரும் அவரை என்னான்னு கேட்கவே இல்லை. அவருக்கு ரொம்ப கோபமாக வந்துடுச்சு. கோவம் வந்தோடனே ஒரு சத்தம் போட்ட உடனே ஊர் மக்கள் எல்லாரும் வந்து அங்கே சேர்ந்துட்டாங்க. ஏன் சாமி இப்படி சத்தம் போடுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி நான் காலையில் வந்தேன் இந்த ஊருக்கு, இது வரைக்கும் இங்கே யாருமே என்னை எதுவுமே கேட்கல. நான் ரொம்ப கோபமாக இருக்கேன். நான் இப்போ உங்களுக்கு ஒரு சாபம் கொடுக்க போகிறேன். அந்த சாபத்திலேருந்து நீங்கள் வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மக்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு தப்பும் பண்ணலையே, நீங்கள் எப்படி சாபம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? சரி, எங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உங்களை விசாரிக்கலான்னு இருந்தோம், அதான் சாமி நீங்கள் கோச்சிக்காதீங்கன்னு சமாதானப்படுத்துகிறாங்க. அந்த முனிவர் சமாதானமே ஆகலை. ஆகாமல் என்ன பண்ணுறாரு, நான் சொன்னது சொன்னது தான், எனக்கு கோவம் வந்தது வந்தது தான், நான் சாபம் கொடுக்கறது கொடுக்கறது தான், 50 வருஷத்துக்கு இந்த கிராமத்தில் மழையே பெய்யாது, எப்படியும் தொலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த முனிவர் எழுந்து போயிடுறாரு. எல்லாருக்கும் ரொம்ப கலக்கமாயிடுச்சு. என்னப்பா இது இந்த மாதிரி ஆயிடுச்சே, இப்படி சாபம் கொடுத்துட்டு போயிட்டாரே, நிஜமாவே மழை வராது போல இருக்குது அப்படின்னு சில காலம் அப்படியே கழிஞ்சுது. சொன்ன மாதிரியே மழை வரல. மழை வராமல் இருந்துச்சு. அவங்க இருந்ததை வச்சு அவங்க எப்படியோ சரி பண்ணிவிட்டு அவங்க வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் அப்போ வந்து ஒரு விவசாயி என்ன பண்ணுறாரு, இந்த கலப்பையை தோள் மேலே வச்சுட்டு தினமும் அவங்க நிலத்துக்கு போவார், உழுதுட்டு வருவார். தினமும் நிலத்துக்கு போவார், உழுதுட்டு வருவார். இதை அந்த மக்கள் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, ஏன்பா அந்த சாமியார் தான் அப்படி சொல்லிட்டு போயிட்டார், 50 வருஷத்துக்கு மழை வராதுன்னு, நீ என்னப்பா டெய்லி போயிட்டு இந்த மாதிரி உழுதுட்டு வரையே உன்னோட நிலத்தை அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த விவசாயி சொல்கிறாரு, அவர் சொன்னது சரிதான். அவர் சொன்ன மாதிரியே 50 வருஷம் மழை வரலன்னா, நம்ம 50 வருஷம் உழாமல் இருந்துட்டோம்னா எப்படி உழறதுங்கிறது நமக்கு மறந்து போயிடும். அப்புறம் மழை பெய்யும்போது நம்மளால் எப்படி உழுறதுன்னு தெரியாது. அதுக்காக அதை மறக்காமல் இருக்கிறதுக்கு தான் நான் இந்த மாதிரி டெய்லி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாராம். இதை வந்து மேலே இருந்து விஷ்ணு அவர் கேட்டுக்கிட்டு, அவர் தான் எல்லாத்தையும் கேட்பார் இல்லையா, மக்கள் பேசுகிறது செய்கிறது எல்லாத்தையும் கேட்பார். அவர் என்ன பண்ணுறாரு, அவர் சங்கு ஊதுனா தான் மழை பெய்யும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. சரி, அவர் என்ன பண்ணுறாரு, சரி அந்த சாமியார் தான் இந்த மாதிரி சாபம் கொடுத்துட்டு போயிட்டார், நம்ம இந்த சங்குக்கு 50 வருஷத்துக்கு வேலை கிடையாது, நம்ம அதை எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து அங்கே வச்சிடுறாரு. வச்சுட்டு என்ன பண்ணுறாரு, அவர் பாட்டுக்கு கம்முன்னு இருக்கிறார். இப்போ இந்த உழவர் சொன்னதை அவர் கேட்குறாரு. கேட்ட உடனே இந்த விஷ்ணு என்ன பண்ணுறாரு, அவர் சொல்கிறது சரிதான், எப்படி உழறது மறந்து போயிடுமோ அதே மாதிரி எனக்கும் சங்கு ஊதுறது மறந்து போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, அதனால் அதெல்லாம் மறக்கக்கூடாது, நம்ம கொஞ்சமாவது தினமும் சங்கு ஊதி பார்த்துடுறோம் அப்படின்னு சொல்லி சங்கு ஊத ஆரம்பிச்சிட்டார். சங்கு ஊத ஆரம்பித்தோடனே என்ன ஆகும், சாபமெல்லாம் எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை பெஞ்சோடனே மறுபடியும் அந்த ஊர் கலகலன்னு பச்சை பசேல்னு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுச்சு. அந்த சாபமெல்லாம் போயிடுச்சு. இப்போ இது ஏன் சொல்லணுன்னா, ஒரு காரியத்தில் இறங்கிட்டோம்னா அதை முழு மூச்சோட நம்பிக்கையோடு செய்யணும். அதனால தான், அதனால் லாபம் நமக்கு பின்னால் நிச்சயமாக கிடைக்கும். அதுக்காக நம்ம நம்பிக்கை இழக்காமல் நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டே போயிடணும் அப்படின்ற ஒரு கருத்து தான் இதில் சொல்ல வராங்க. இதில் யார் சாபமோ யாரோட பொல்லாப்போ நமக்கு வந்து சேரவே சேராது. இந்த தைரியத்தோடையே நம்ம வாழ்ந்துட்டுருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கதை முடிஞ்சிருச்சு. நம்ம சிக்கனும் ரெசிபியும் முடிஞ்சிருச்சு. மேலே கொத்தமல்லி தூவிக்கலாம். எவ்வளோ நல்ல க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த சிக்கன் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க, முக்கியமாக குழந்தைங்க ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். தட்டில் போட்டு காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.